Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருந்துச்சு. அந்த நியூஸை பார்த்தீங்கன்னா யார் ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படி பார்த்தீங்கன்னா வலைப்பேச்சு சேனல் வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக நம்ம ஏகே வரமாட்டார், அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய பேனர், பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இதுக்கு முன்னாடி அவங்க எடுத்த படம் வந்து பெரிய அளவில் ஆடியோ லான்ச் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரமோஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணுவாங்க. நம்ம துணிவு படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கிட்டே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கை டைவ்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு ஒரு விரித்தனமான ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு ஆடியோ லான்ச் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படி மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச் வந்து வேறு லெவலில் நடந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டாக இருக்கும் கைஸ். ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர மாட்டார், அது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏகே வரல அப்படின்னாலும் இந்த ஆடியோ லான்ச் வந்து நடக்கணும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது எல்லாமே பார்த்துருப்போம். மங்காத்தா படத்தோட அந்த ப்ரமோஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து நடந்துச்சு. அந்த ப்ரமோஷனுக்கு பார்த்தீங்கன்னா அர்ஜுன், த்ரிஷா மேம் எல்லாருமே வந்திருந்தாங்க. நம்ம ஏகே வரல. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அர்ஜுன், த்ரிஷா மேம் எல்லாருமே அங்கே இருக்க ஆங்கர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவை பற்றி தான் ஃபுல்லாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா படத்தில் one man army one man army show வந்து காட்டியிருக்காரு நம்ம ஏகே. ஸோ அர்ஜுன் சார்கிட்ட வந்து உங்கள் ஆக்டிங் எப்படி சார், அஜித் சாருக்கும் உங்களுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அண்டு அவர் பைக் ரைட்டில் பண்ணாங்களா அதை பற்றி தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆடியோ லான்ச் நடந்தாலும் நம்ம ஏகேவோட ரெஃபரன்ஸ் தான் அங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா படத்தில் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம ஏகே. இந்த டீசரை பார்த்தே வந்து அந்தளவுக்கு ஒரு வைப்பில் இருக்கும் எல்லாருமே. படத்தோட ரிலீஸ் வந்து எப்படா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லைக்கா ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி, ப்ரமோஷன் பண்ணுறதுல அடிச்சிக்கவே முடியாது அவங்கள. அந்தளவுக்கு ஒரு பட்ஜெட்டை இறக்கி அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறான ப்ரமோஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஏற்கனவே விடாமுயற்சி படம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொருள் கேமரா அதெல்லாம் பார்த்தா கிடைக்காம ரஷ்யாலேருந்து கொண்டு வந்து அந்தளவுக்கு ஒரு தீவிரமான ஒரு பட்ஜெட்டை போட்டு எடுத்திருக்காங்க அந்த படத்தை. ஏற்கனவே அதே மாதிரி சந்திரமுகி 2 ஆடியோ லான்ச்லேயும் சுபாஸ்கரன் சொன்னார், இது எங்களோட பெருமைக்குரிய படம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த ஒரு படத்துக்கு வந்து எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு பணத்தை செலவு பண்ணியிருக்காங்க இந்த விடாமுயற்சி படத்துக்கு. கிராண்ட் ரிலீஸ் வந்து பொங்கலுக்காக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தில் ஒரு தரமான ஆடியோ லான்ச் வந்து பிளான் பண்ணிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன். இது நடந்தால் எப்படி இருக்கும், ஒரு வேற லெவலான சம்பவமாக இருக்கும். அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கம்பல்சரி மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you.